அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி 23வது நாள் 3வது பாடல். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனல் செறிகழல் தாள் இனி காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். மகாதேவனே, திருப்பெருந்துறையில் உறை சிவபெருமானே, எவராலும் அறிதற்கு அரியவனே, பறவைகள் கூவுகின்றன, நட்சத்திர ஒளி ஒடுங்குகிறது, உதயத்து ஒளி ஓங்குகிறது, தேஜோமயமானவனே, நலம் தரும் உன் சேவடியை எங்களுக்கு இனிது காட்டருள்வாயாக. உன்னை வணங்காதவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் விளங்காதவன், பக்தர்களுக்கோ நீ இனிது விளங்குபவன். உனது சாநித்தியம் ஓங்குக. எம் பெருமானே, பள்ளியில் நின்று எழுந்து அருள்வாயாக. திருவுள்ளத்தில் விருப்பம் கொண்டு எங்களுக்கு நல்ல வீரக்கழல் அணிந்த உன் திருவடிகளை காட்டி அருள்வாயாக என பிரார்த்தித்து பாடுகிறார் மாணிக்க வாசகர். நாமும் விடியற்காலையில் நீராடி கோவிலுக்கு சென்று அவர் திருவடிகளை பற்றி போற்றி பணிந்து அவர் திருவருளை பெறுவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.